சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜயுடைய நீங்க பொதுக்குழுல வந்துட்டு இன்னைக்கு மிக முக்கியமா தமிழக முதல்வரை பத்தி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. வீராப்பா தன்னுடைய பேரை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்றீங்க, ஆனா செயல காட்ட மாட்டீங்கன்னு கேள்வி கேட்டிருக்காரு சார். எப்படி சார் பாக்குறீங்க நீங்க எதிர்கட்சியா?
அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் காலம் தொட்டு, அதாவது திமுக பொறுத்தவரையில, அதுவும் குறிப்பாக வந்து திரு மு.
ம்
கருணாநிதி, அதாவது கரையான் புற்றெடுக்க கருணாகம் உள்ளே போனது மாதிரி ஒரு திமுகவை ஆக்கிரமித்து அதன் குடும்ப சொத்து ஆக்கின அந்த தீய சக்தியை தமிழ்நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணத்தோடு தான் வந்து அதிமுக பல தியாகங்கள் மத்தியில் வந்து எவ்வளோ சோதனைகளை தாங்கி வாழ்ந்த இயக்கம்.
ம் ம்
72ல ஆரம்பிச்சு 77ல ஆட்சி பிடிச்சு, 80லயும் ஆட்சி பிடிச்சு, 84லயும் ஆட்சி பிடிச்சு, அதன் பிறகு வந்து அம்மா புரட்சியாளர் மறைவுக்கு பிறகு 91, அதே போல் 2001, 2011, 2016, இப்படி 31 வருஷம் ஆண்ட கட்சின்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா எவ்வளோ நன்மைகள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் அடைந்த ஒரு சூழ்நிலையில எங்களை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும், அதாவது ஒரு தூக்கத்தை வந்து எழுப்பி கேட்டால் கூட சரி, திமுக தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்பதுதான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மக்கள் ஒரு சக்தி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு ஒரே நாளில் செயின் பறிப்பு, 1 ஹவர்ல செயின் பறிப்பு 5 இடங்கள்ல, கொலை, பத்திரிகை திருப்பினால கொலை, கொள்ளை, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, பாலியல் வன்கொடுமைகள், ஒரு பக்கம் மக்கள் நேரடியாக பாதிக்கின்ற வகையில் சொத்து வரி, வீட்டு வரி, மின்சார கட்டணம், இப்படி எல்லா வகையிலையும் உயர்வுகள், வரி விலைவாசி உயர்வு, வரி உயர்வுகள், மின்சார, இப்படியெல்லாம் மக்கள் கஷ்டப்படும் போது இந்த ஆட்சியை பொறுத்தவரை தூக்கி எறியப்பட வேண்டிய ஒரு சர்வாதிகார ஆட்சி, ஊடகங்களை மிரட்டுகின்ற ஒரு ஆட்சி.
ம்
மக்களுடைய மனநிலை பொதுவாக எப்படி இருக்கும்னா, ஒரு வாக்கை வந்து சிதறடிக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரை திமுக வந்து தூக்கி எறியப்பட வேண்டிய திமுக வந்து ஆட்சி கட்டில மீண்டும் அமர்த்தக்கூடாத வகையில் அந்த எண்ணம் இருக்கும்போது ஒரு மாற்று சக்தி அப்படின்னு பார்த்தா அண்ணா திமுக தான் அவங்க வந்து வாக்களிப்பாங்க, ரெட்டலைக்கு தான் வாக்களிப்பாங்க. இல்லை விஜய் பொறுத்தவரை அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு வருஷத்துக்கு மேலாவது இப்போ அவருக்கு பொதுக்குழு, முதல் பொதுக்குழு. ஸோ எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து அவர் கட்சிக்காரங்களை வந்து ஊக்கப்படுத்துறதுக்கும், கட்சிகளை உத்வேகப்படுத்துறதுக்கும், பொதுமக்கள் மத்தியில் ஒரு கருத்து சேர்றதுக்கும் அவரை பொறுத்தவரை வந்து திமுகவுக்கு மாற்றுன்னு நாங்கள் தான் அந்த அடிப்படையில் சொல்லலாம்.
ம்.
ஆனால் வரலாறுன்னு எடுத்தால் நிதர்சனமான உண்மை எடுத்தால் வந்து ஒரு அண்ணா திமுகவுக்கு மாற்று திமுக, திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக தான். இதுதான் வந்து வர தேர்தலையும் சரி அண்ணா திமுக தான் ஜெயிக்கும். மாற்று சக்தி நாங்கள் தான்.
இல்ல, மன்னராட்சி போல செயல்படுறாரு. நான் வந்து ஒரு கட்சி தொடங்கியிருக்கேன், எனக்கே பல இடங்கள்ல மக்களை சந்திக்க முடியாத பல நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அதுதான், அதாவது அவருக்கு ஊடகத்துறைக்கு நெருக்கடி, அப்புறம் வந்து அரசியல் எதிர்கட்சிகளுக்கு நெருக்கடி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என் மேலேயே வந்து பொய் வழக்கு போட்டு கிட்டத்தட்ட 28 நாள் நான் ஜெயிலில் இருந்தேன் இல்லையா?
ஆமாம்.
பல வழக்குகள் போட்டாங்க. அது ஒரு இப்போ ஊடகங்கள் மேலே. அதே போல் வந்து எதிர்கட்சிகள் பேசக்கூடாத அடிப்படையில் பேசினா இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசன்ற மாதிரி அவ்வளோ வந்து கொடுமைகள் வந்து இழைக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் ஊடகங்களுக்கும். அது வந்து அப்படி இருக்கும்போது அவரும் பாதிக்கப்பட்டிருக்கார், அவர் இந்த கருத்தை சொல்றாரு. இதுல என்ன இருக்கு?
Okay sir, okay, thank you sir. இப்போ வந்து பல தகவலை பதிவு பண்ணதுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.